Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். பிஸ்னஸ்ஸு ஸ்டார்ட் பண்ணது தான் பண்ணினேன், உனக்குன்னு ஒரு யூடியூப் இருந்துச்சு, அதை ஏன் இப்படி மறந்தேன்னு சொல்லிட்டு கேட்காத கேள்வி எல்லாம் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக மெசேஜ் பண்ணியே கேட்குறீங்க. ஸோ எல்லாம் எனக்கு வந்து கேட்குது. பட் வந்து இது ஸ்டார்ட் பண்ண புதுசு அப்படிங்கிறனால இதையும் யூடியூப்பையும் என்னால் வந்து பர்ஃபெக்டாக அப்படி ஒரு லைனில் கொண்டு வர எனக்கு கொஞ்சம் சிரமமாயிடுச்சு. பட் இதுக்கப்புறம் வந்துட்டு விலாக்ஸ் வந்து கண்டிப்பாக வரும். அதே சமயம் பிஸ்னஸையும் வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்களும் புரிஞ்சிக்குவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு எப்பவும் வேணும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வரும். இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பெருநாள் அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் வந்துடுச்சு. இருந்தாலும் என்கிட்ட வந்துட்டு கொஞ்சம் பெண்டிங் ஆர்டர்ஸ் வந்து இருந்துச்சு. நான் அன்றைக்கிங்க ஆர்டர் எதுவும் எடுக்கலை, இருந்தாலும் அந்த ஆர்டர் முடித்து அனுப்பியே ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன், அதை வந்து முடிச்சிட்டு இருந்தேன். அண்ட் வந்து கொரியர் ஆஃபீஸில் உள்ளவங்களும் வந்துட்டு எங்களுக்கெல்லாம் ப்ரௌனி இல்லையா, டெய்லியும் வந்து ப்ரௌனி சென்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆர்டர்ஸோடு சேர்த்து அவங்களுக்குமே டபுள் சாக்லேட் ப்ரௌனி வந்து பீசஸாக வந்து ரெடி பண்ணி அதுவுமே ஒரு ஹாஃப் கேஜி மாதிரி எடுத்துக்கிட்டு அவங்களுக்கும் கொண்டு போய் கொடுத்தாச்சு. எல்லாருமே ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு சூப்பராக ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. என்கிட்ட நீங்கள் ப்ரௌனிஸ் வந்து ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு brownie details and price list எல்லாமே வந்து சென்ட் பண்ணி விடுறேன். இன்றைக்கி வந்து சொல்லப்போனால் எனக்கு வந்து இன்னும் பெருநாவோட வைபே வரல அப்படின்ட்டு தான் சொல்லிகிட்டு இருக்கணும். ஏன்னா ஒர்க்கெல்லாம் முடித்து கொஞ்சம் டயர்டாக ஆகிட்டேன். நான் வந்து ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியே வந்துட்டு டயர்டாக உட்காந்துருந்தேன். அப்புறம் வந்து சகில் குட்டி தான் எனக்கு அந்த வைபே கொண்டு வந்தாங்க. நீங்கள் இருங்கம்மா நான் பார்த்துக்கிறேன் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு, சவுதியில் இருக்கும்போதெல்லாம் நீங்கள் எப்படிலாம் பண்ணுவீங்க, அதெல்லாம் நம்ம இன்றைக்கி இந்தியா வீட்டில் பண்ணுறோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருங்க நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதுன்ட்டு. லைட்டெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டான். ஸோ எல்லாமே வந்துட்டு ஸ்டோர் ரூமில் இருக்குது அப்படின்னு காமிச்சு கொடுத்தேன். பிள்ளை எடுத்து ஸோ எப்படி எப்படி என்னென்ன அவனால் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் அழகாக வந்து பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தான்.
வீடை வந்து நான் மொதல் நாளே வந்து க்ளீனிங் பண்ணி முடிச்சிட்டேன். அதனால அது ஒரு பெரிய டாஸ்க் இல்லாமல் இருந்துச்சு. பட் வந்துட்டு இந்த லைட்டிங் செட் பண்ணுறது அண்ட் ஊது போடுறது அதெல்லாம் எப்போவும் நான் தான் பண்ணிகிட்ருப்பேன். பட் இந்த டைம் வந்துட்டு புள்ள வந்துட்டு நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருந்தான். அவனும் அவன் கூட வந்து சகீம் குட்டி கொஞ்சம் வந்துட்டு இந்த லைட்டிங் போடுறதுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து சூப்பராக வந்து பண்ணிட்டாங்க எல்லாத்தையும். இந்த டேபிள்லாம் வந்து தொடச்சதுலாம் வந்து சகில்னு தான் சொல்லணும். எனக்கு வந்துட்டு இந்த லைட்டிங் வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த லைட்டிங் போட்டுட்டு கொஞ்சம் இந்த கேண்டில்ஸ்லாம் ஏற்றி வச்சு ஊது போட்டுட்டோம் அப்படின்னாலே நமக்கு அந்த பெருநாவோட வைப் வந்துடும் இல்லையா? இதெல்லாம் பண்ணினதோட அடுத்தது வந்து எனக்கு வந்து நாகூர் ஹனீஃபாவோட அந்த சாங் வந்து இருக்கணும். அது இருந்துச்சுன்னா அப்படின்னா தான் எனக்கு வந்து பெருநாவோட வைப் வரும். ஸோ அதையும் போட்டு விட்டுருங்கப்பா அப்படின்னு சொன்னேன். அதையும் போட்டு விட்டாங்க. இந்த சைடு வந்துட்டு இந்த லைட்டிங் ஒர்க்கு இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. அந்த பக்கம் வந்து ருமி பாப்பா வந்துட்டு எனக்கு அழகாக வந்து மெஹந்தி வந்து விட்டு விட்டு அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த டைம் வந்துட்டு நான் வந்து எனக்கு சிம்பிளாக, எனக்கு ஏன்னா வந்துட்டு ரொம்ப நேரம் கையை காமிச்சிட்டு உட்காரவும் முடியல. ஸோ அதனால வந்துட்டு எனக்கு சிம்பிளாக ஏதாவது லைட்டாக போட்டு விடு பாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே மாமி நீங்களே சூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு தான் நானும் வந்து இருக்கிறதுலே சிம்பிளான டிசைன்ஸ் தான் வந்துட்டு எடுத்து கொடுத்துருந்தேன். ஸோ நீயும் சிரமப்படாமல் எனக்கும் வந்துட்டு அப்படியே லைட்டாக போட்டு விட்ருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. அண்ட் வந்துட்டு வீடை வந்து டெக்கரேட் பண்ணுறது, சின்ன சின்னதாக வந்து ஆர்கனைஸ் பண்ணுறது, அது எல்லாத்தையும் வந்து சகில் குட்டி அண்ட் ஷகீம் குட்டி அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நீ மட்டும் தான் பண்ணுவியாடா, நானும் போயிட்டு என் ரூமெல்லாம் க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷகீம் குட்டி வந்துட்டு அவங்க ரூம் போயிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு, அதாவது பெருநாள் ராவுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ராவு வந்து போயிட்டு இருந்துச்சு. ஓகே, நம்மளோட விலாக் வந்து வரத்துக்கு வந்து ரொம்ப டிலே ஆகிடுச்சு இல்லையா? எவ்வளோ பேர் மிஸ் பண்ணீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா வந்துட்டு பர்சனலாக வந்து என்னோடய பிஸ்னஸ் நம்பரில் வந்து மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப்லேயே கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஏன்க்கா இப்படி பண்ணுறீங்க, வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. நீங்கள் உரிமையோடு கேட்கும் போது தான் தோணுச்சு அவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நான் நினச்சேன். ஒரு நாலு நாளில் நம்மளை மறந்து போயிட மாட்டாங்களா அப்படின்ற தோன்ற இடத்துல இத்தனை நாள் ஆகியும் ஏன்க்கா நீங்கள் வீடியோ போடல, உங்கள் வீடியோக்காக நாங்கள் வெயிட்டிங்னு எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்காக நான் இனிமேல் டிலே பண்ணி டிலே பண்ணி வீடியோ போடுவேன்னு இல்லை, சுச்சுவேஷன் அப்படி ஆயிடுச்சு. சில பேர் வந்துட்டு செல்லமாக கோவமே பட்டீங்க, இந்த யூடியூபர்ஸே இப்படி தான், பிஸ்னஸ்ன்னு வந்ததுக்கப்புறம் யூடியூப்பை வந்து மறந்துடுறீங்க அப்படின்லாம் சொல்லி கோவப்பட்டீங்க. இல்லை, யூடியூப்பை வந்து நான் எப்போவுமே மறக்க மாட்டேன். ஸோ அது என்னோடய ஒரு ஃபேமிலி மாதிரி. கண்டிப்பாக வந்துட்டு என்னோடய வீடியோஸ் வந்து இனி விலாக்லாம் வரும். நம்மளோட ரொட்டீன் விலாக் அண்ட் டெய்லி ரொட்டீனோட அந்த டே இன் my life விலாக்லாம் மிஸ் பண்ணீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். என்னோடய குக்கிங் மிஸ் பண்ணீங்களா அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுங்கள். நான் திரும்பவும் பூஸ்டப் ஆகி திரும்பியும் வந்து விலாக்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து எனக்கு ஒரு எனர்ஜி வேணும், அதுக்காக தான் கேட்குறேன். அண்ட் வந்து அன்றைக்கிங்க இந்த பெட் ஸ்ப்ரெட் மாற்றுறது அண்ட் பில்லோ கவர், புதுசாக பில்லோ கவர்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி அதெல்லாம் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சகில் குட்டி தான் நான் வந்து மெஹந்தி விட்டுருந்ததுனால அவங்க தான் பார்த்திங்கன்னா இதெல்லாம் போட்டு விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ என்னோடய செல்லக்குட்டி வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்.
சில நேரம் அவன் கேர் பண்ணுற நேரத்தில் எனக்கு வந்து அப்படியே ஹபி வந்து கண்ணு முன்னாடி வந்துட்டு போவாங்க, அந்த மாதிரி தோணும். இன்னொன்று சொல்லணும் அப்படின்னாக்கா, நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து சகில் குட்டியை பார்த்துட்டு சகில் எப்படி ஹெல்ப்லாம் பண்ணுறாங்களோ அதே மாதிரியே என் பையனும் இப்போலாம் ஹெல்ப் பண்ணுறாங்கக்கா அப்படின்லாம் சொல்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பிள்ளைங்க பண்ணி கொடுக்கும்போது நமக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும், நம்ம பிள்ளை இதை பண்ணி கொடுத்துச்சே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு அப்படியே வந்து ஏர்லி மார்னிங் பெருநா காலை நான் வந்துட்டு பாயசம் காய்ச்சிடலாம் அப்படின்ட்டு முதல்ல வந்து ஸ்வீட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு பாயசம் காய்ச்சுறேன். எனக்கு ரொம்ப எதுவுமே பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாலாம் இல்லை. பட்டு இன்றைக்கி வந்து சில ரெசிபி, ஏன்னா வந்து பசங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க இது இதெல்லாம் அம்மா பண்ணுவாங்க அப்படின்ட்டு, அது மட்டும்தான் பண்ண போகிறேன். பாயாசம், அதுக்கப்புறம் ஒரு கடல் பாசி, அதுக்கப்புறம் வந்துட்டு இடியாப்பம் அண்ட் சிக்கன் கறி வைக்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். இதுக்கு இடையில டைம் இருந்துச்சு அப்படின்னாக்கா ப்ரௌனி வச்சு ஒரு ப்ரௌனியில் வந்து ஒரு லட்டு மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கேன். சரி பார்ப்போம். அண்ட் வந்துட்டு செல்லக்குட்டி வந்து குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கும் ட்ரெஸ்லாம் போட்டு விட்டு அண்ட் வந்துட்டு அவங்கள அழகாக கிளப்பி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ப்ரேஸ்லெட் அண்ட் செயின் அது எல்லாமே போட்டு விட்டுட்டு இருந்தேன். இந்த ஸ்பெஷல் டேயில் மட்டும் பிள்ளைங்க வந்துட்டு ஸ்பெஷல் டேனே இல்லை, எந்த புது ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் எடுத்துக்கிட்டு என்கிட்ட வருவாங்க, அம்மா நீங்கள் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எங்கள் வீட்டிலேருந்து பழகி என்கிட்டேருந்து என் பிள்ளைங்களுக்கும் ஒட்டிக்கிட்டு அபிக்கும் ஒட்டிக்கிச்சு. எந்த புது ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் தூக்கிக்கிட்டே வருவாங்க. ஸோ இதை போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்மில்லா சொல்லி போட்டு விடுவேன். ஸோ உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழக்கம் இருக்கா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன ஹாப்பினஸ், அவ்வளோதான். எந்த ஒரு புது ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அம்மாட்ட போய் போட்டுக்கணும் அப்படின்ட்டு பிள்ளை வரதாக இருக்கட்டும், இல்லை நம்ம பிஸ்மில்லா சொல்லி நம்ம போட்டு விடுறதா இருக்கட்டும், அது ஒரு சின்ன சந்தோஷம், அவ்வளோதான். உங்கள் வீட்லேயே இந்த பழக்கம் இருக்குதா அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் ஷகீம் குட்டியும் இதே மாதிரி தான் வருவாங்க, ஷர்ட் போட்டு விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு சின்ன குட்டியை கிளப்பி விட்டுட்டேன். அவங்க கொஞ்சம் நேரம் அப்படியே கிச்சன்லாம் வந்து என் கூட வந்துட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க, என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு. ஸோ பாயாசத்தில் வந்துட்டு கொஞ்சம் கண்டென்ஸ் மில்க்கு ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதோட டேஸ்ட் வந்து நல்லா கொஞ்சம் க்ரீமியாக நல்லா ஸ்வீட்டாக நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே சுகர் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு கண்டென்ஸ் மில்க் வந்து ஆட் பண்ணிக்குவேன். அப்போ வந்து சுகர் வந்து நல்லா கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண மாதிரி இருக்கும் அண்ட் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து சகீம் குட்டி ரெடி ஆகிட்டாங்க. இந்த ஷர்ட் எல்லாமே நான் வந்துட்டு கடலூர் ட்ரெண்ட்ஸில் எடுத்திருந்தேன். ஷாப்பிங் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு இவங்களுக்குலாம் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கெலாம் வந்து தொழுகை அப்படின்றதுனால முதல்ல வந்து அவங்கள கிளப்பி விட்ற வேலையெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்ட்டு கிளப்பி விட்டுட்டே வந்து இந்த சைடில் வந்து கருப்பட்டி அண்ட் தேங்காய் பால் சேர்த்து இன்றைக்கி வந்து கடல் பாசி வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கிடையில் பசங்களும் கிளம்பிட்டாங்க. அவங்கள வந்துட்டு அத்தா வீட்டுக்கு, அதாவது எங்கள் அம்மா வீட்டுக்கு அனுப்பணும். எங்கள் அத்தா கூட சேர்ந்து அவங்க வந்துட்டு தொழுகைக்கு போகிறாங்க. ஸோ அதனால் அங்கே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டேன். பிள்ளை வந்துட்டு அழகாக கிளம்பி தொப்பியை மறந்துட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் வந்தான், மாமி தொப்பியை எடுக்காமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் திரும்பியும் தொப்பியை போட்டு விட்டு தம்பிக்கு இந்த தொப்பியை கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து விட்டுட்டேன். ஏன்னா அவன் ஃபஸ்ட்டே கிளம்பி போயிட்டான்.
இதே ஹபி இருந்திருந்தாங்க அப்படின்னாக்கா இந்த டைம் வந்துட்டு இங்கே சேர்ந்தே போயிருப்பாங்க. ரொம்ப அழகாக இருந்திருக்கும் அதை பார்க்கறதுக்கு. அந்த ஒரு தருணத்தில் வந்துட்டு அது எனக்கு தோணுச்சு, அதை நான் மிஸ் பண்ணேன். அதோட வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஸ் வந்து இருந்துச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்துட்டு ப்ரௌனி லட்டு மாதிரி செய்யலாம் அப்படின்ட்டு. இது வந்து ப்ளைன் ப்ரௌனி தான். ஸோ இது கூட வந்து கொஞ்சம் சாக்லேட் சிரப் அண்ட் வந்து கண்டென்ஸ் மில்க் எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நல்லா பசைஞ்சிட்டு அப்படி லட்டு மாதிரி பிடிச்சோம் அப்படின்னா உருண்டையாக அழகாக இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் சாக்கோ சிரப் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மக்கிட்ட ஸ்ப்ரிங்கிள்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வீட்டுக்கு தான் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு க்ளோவ்ஸ் வச்சுக்கிட்டு எனக்கு செட் ஆகலை, கை வச்சே பிடிச்சிட்டேன். அதுக்கடையில் எனக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்குது, தொழுகைக்கு நேரம் ஆகிடும் கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதோட சரின்ட்டு நானும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தொழுகைக்கு பள்ளிக்கு வந்தாச்சு. இங்கே பள்ளியில் தொழுகை வந்து எங்களுக்கு ரொம்ப சிறப்பாக நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஆண்களுக்கு எல்லாமே வந்து கொத்துபா பள்ளின்னு சொல்லுவாங்க இல்லையா, திடல், அந்த திடலுக்கு தொழுகை போயிருந்தாங்க பிள்ளைங்க, அத்தா எல்லாமே, அண்ணன் பிள்ளைங்க எல்லாமே. அதோட நேராக வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டு அம்மாவுக்கு வந்து சலாம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, எல்லாமே துவா செய்யுங்க, அம்மா வந்து சீக்கிரமே நல்லபடியாக நார்மலாக ஆகணும் அப்படின்ட்டு. அம்மா வந்துட்டு தொழுகைக்கு கூட்டிகிட்டு போக முடியல, வீட்டில் தான் அவங்க தொழுதுக்கிட்டாங்க. அவங்களுக்கு சலாம் கொடுத்துட்டு அதோட வந்து நேராக அண்ணன் வீட்டுக்கு வந்தேன். அண்ணன் வீட்டில் வந்து எல்லாருக்கும் சலாம் கொடுத்துட்டு அதோட வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து எல்லோரும் வெயிட்டிங். இது வந்து சலாம் கொடுக்கறதுக்கெலாம் நான் ஆல்ரெடி ஒரு முறை அம்மா வீட்டில் வச்சு சலாம் கொடுத்துட்டேன். இருந்தாலும் இது எதுக்காக வெயிட்டிங் அப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். நம்ம வீட்டில் வச்சு ஒரு முறை சலாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பெருநா காசு வாங்குகிற ஒரு மொமெண்ட் இருக்குது இல்லையா, ஸோ அந்த ஒரு மொமெண்ட்டுக்காக தான் வந்துட்டு ரெண்டு ஆண்டுமே வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்துச்சு. ஸோ எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை வயசானாலும் இந்த பெருநா காசுங்கிறது வந்துட்டு நம்ம எப்போவும் நமக்கு யாராவது கொடுத்தாங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு வந்து நான் வந்து ஹபிக்கிட்ட வாங்குவேன். ஹபி இருந்தாங்க அப்படின்னாக்கா கொடுங்க கொடுங்க பெருநா காசு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம கொடுக்கறதுமே ஜாலியாக இருக்கும். நம்ம வந்து சின்ன பிள்ளையாக இருந்து பெருநா காசு வாங்கின காலங்கள் போகி நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு பெருநா காசு கொடுக்குற காலங்கள் வந்து போயிட்டுருக்கு இல்லையா. ஸோ அதுவுமே ஒரு அழகான ஒரு தருணங்கள் தான். எனக்கு வந்து எப்போவும் இந்த பெருநாள்லாம் வந்துச்சுன்னா என்னோடய சின்ன வயசு ஞாபகம் வந்துடும். பெருநா காசு கொடுங்க, பெருநா காசு கொடுங்க, பெருநா காசு கொடுங்க. அப்போல்லாம் வந்துட்டு அந்த ஐம்பது ரூபா பத்து ரூபா இந்த மாதிரிலாம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுப்பாங்க. அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு பர்ஸ் வேறு வச்சுக்கிட்டு அதில் நிறைய காசெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு அப்போ ஸ்ட்ரீட்டில் வர குச்சி மிட்டாயாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு குச்சி ஐஸாக இருக்கட்டும், ஸோ ஒரே தீனி பண்டம் வாங்கி சாப்பிட்றது தான் வேலையாகவே இருக்கும்.
ஏதோ வந்து பெரிய நிறைய காசு சேர்த்து வச்சுருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஐநூறு ஆயிரம்னு கொடுத்தா கூட பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இவ்வளோ தானா அப்படின்னு கேட்குறாங்க. பட் வந்து எதுவுமே வேஸ்ட்டு செலவு பண்ண மாட்டாங்க. இப்போ எனக்கு ஏதாவது பர்த்டே வருது, இல்லை அவன் அண்ணனுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், இல்லை அவங்க அத்தாக்கு ஏதாவது பர்த்டே வருது, அந்த மாதிரி ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடுக்கறது தான் பிள்ளைங்க யூஸ் பண்ணுவாங்க சேர்த்து வச்சுட்டு. அதுவுமே ஒரு நல்ல விஷயந்தான் அப்படிங்கிறனால சேர்த்து வைக்கிறதுக்காக நான் என்கரேஜ் பண்ணுவேன். செலவு பண்ணணும் அப்படின்னாக்கா என்னை கேட்டுட்டு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த ஹேபிட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நீங்களே சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் நான் கிச்சனுக்குள்ளே தான் வந்தேன். ஏன்னா அந்தந்த ஒர்க்கையும் அப்படி அப்படி பாதியில் போட்டுட்டு நான் வந்து கிளம்பி போயிருந்தேன். ஸோ வந்து தான் வந்து தொழுதுட்டு வந்து தான் முடிக்கணும் அப்படின்ட்டு. நான் பெருநாளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ப்ரீ ப்ரிப்பரேஷனும் பண்ணவே இல்லை. எனக்கு எப்போவுமே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணுறதை விட அந்த டைமிங்கில் என்ன நம்மளால் முடியுதோ அதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நான் ரெடி பண்ணுவேன். டைமிங் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆனாலும் பிள்ளைங்க வந்து புரிஞ்சிக்குவாங்க அப்படிங்கிறனால. ஸோ இன்றைக்கி வந்துட்டு இதுக்கப்புறம் நான் வந்து சிக்கன் ஆணம் வைக்கணும், அதோடு வந்துட்டு இடியாப்பம் வந்து புளியணும். ஸோ இது மட்டும்தான் வந்துட்டு வேலையாக இருந்துச்சு. மச்சி வந்துட்டு நான் வந்து உனக்கு வடையும் சுழியானும் கொடுத்து விட்டுறேன், வட்டலப்பமும் கொடுத்து விட்டுறேன், இது வந்து நீ செய்யாத, நீ வேறு ஏதாவது உனக்கு செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு ஃபோன் கால் வந்துடுச்சு. சரி ஓகே நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு இந்த ப்ரௌனி லட்டு வந்து ரொம்ப நல்லாவே செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ மேலே வந்து சாக்கோ சிரப் வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொஞ்சம் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் ஸ்ப்ரிங்கிள்ஸ் இருந்துச்சு. ஸ்ப்ரிங்கிள்ஸ் வந்து பால் மாதிரி இருக்கும்ல, அது இருந்துச்சு. அதை வந்துட்டு அப்படியே தூவி விட்டேன். சகில் குட்டிக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இன்றைக்கி பெருநாள் அன்றைக்கி முதல்ல சாப்பிட்ட ஸ்வீட் வந்துட்டு ப்ரௌனி தான். வீடியோவில் பார்க்கும்போது நான் ரொம்ப ஸ்லோவாக பண்ணிகிட்ருக்க மாதிரி இருக்குது. ஆனால் வந்துட்டு நான் வந்து கட கட கடன்னு செஞ்சிகிட்ருக்கேன். ஸோ அடுத்தடுத்த ஒர்க் இருக்கே அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இந்த நைட்டே வந்து செஞ்சு வைப்பாங்க. எனக்கு வந்துட்டு அது பிடிக்காது நைட்டில் செய்கிறத விட. மேக்ஸிமம் வந்துட்டு நான் வந்து படுக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த ஏர்லி மார்னிங் செஞ்சு வச்சுட்டு கூட படுத்திருக்கேன். ஆனால் வந்து இந்த முதல் நாளே வந்து செய்கிறது வந்து அந்தளவுக்கு எனக்கு வந்து பிடிக்காது. அப்புறம் என்ன, பெருநா அன்னைக்கு செய்கிறது தான் பெருநாவோட சாப்பாடு. இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு பிரியாணி செய்வோம். அதுதான் இருக்கிறதுலே டாஸ்க்கு. இதெல்லாம் செஞ்சு முடித்து அலுத்து போய் அம்மாடின்னு படுத்து தூங்கி கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு அடுத்தது பிரியாணி செய் எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அந்த மைண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அது எழுப்பி விடும் பாருங்கள். அந்த மைண்டுக்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் வந்து அது வந்துட்டு ஒத்துக்கவே ஒத்துக்காது. பிரியாணி சாப்பிடாம இன்றைக்கி டே எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு அது நம்மக்கிட்டேயே ஆர்கியூமெண்ட் பண்ணோம். அது எத்தனை மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நாலு மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் பிரியாணி சாப்பிட்டா தான் இன்றைக்கி பெருநா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற குட்டிஸாக இருக்கட்டும் மெயினாக இருக்கட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு வேறு வழியே இல்லை, பிரியாணியை செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இறங்குறது தான்.
ஸோ இப்போ நான் வந்துட்டு ஒரு சைடு வந்துட்டு கடகடன்னு சிக்கன் குழம்பு வைக்கணும், இன்னொரு சைடு வந்து இடியாப்பம் புளியணும். இதுதான் வேலை. நீங்கள் பெருநாள் அன்னைக்கு காலையில் என்னென்ன பசியார செஞ்சீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நானுமே படிச்சுட்டு உங்கள் உங்கள் ஊர் சைடில் வந்து என்னென்ன செய்வீங்க அப்படிங்கிற எல்லாமே தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் வந்து இடியாப்பத்தை வந்து இந்த இட்லி சட்டியோட அந்த தட்டு இருக்கு இல்லையா, அதுலேயே தான் வந்துட்டு குட்டி குட்டியாக வந்து புழிஞ்சு விட போகிறேன். ஸோ அதுக்கு வந்துட்டு அதில் வந்து கீ வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். கீ அப்ளை பண்ணிக்கிட்டு இது வந்து இடியாப்ப மாவு நம்ம வீட்டில் அரைக்கிறது தான். அந்த மாவில் நல்லா கொஞ்சம் வாமாக சுடுதண்ணி, வாமாக இல்லை நல்லா சூடாகவே தண்ணி ஊற்றி கை பொறுக்காத அளவுக்கு சூடு நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியை தான் ஊற்றி இந்த ஆப்பக்காம்பால் கிண்டி அதுக்கப்புறம் பிசைஞ்சி புழிஞ்சாச்சு இடியாப்பம். அண்ட் வந்துட்டு பாயாசம் ரெடி பண்ணியிருந்தேன் இல்லையா, எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்கும் இந்த மாதிரி அது வந்துட்டு கொஞ்சம் லிக்யூடான கன்சிஸ்டன்சியில் நல்லா மில்கியாக இருக்கணும், அப்போ தான் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரியே இருக்குது பாருங்கள், வச்சது வச்ச மாதிரி இருக்கா. ஸோ இந்த பாயாசம் தான் வந்து பிடிக்கும். அது கட்டி ஆயிடுச்சுன்னா யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் பார்த்து பார்த்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுருந்தேன், அதே மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நானும் மச்சி வீட்டுக்கு அண்ட் வந்து ஷேர் பண்ணுறதுக்கெலாம் எடுத்து ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணியாச்சு. சிக்கன் எல்லாமே வந்துட்டு எனக்கு இருக்கிற அலுப்புக்கு வந்து அப்படியே எடுத்து சட்டியோடு வச்சு பரிமாறிடலான்னு ஒரு மைண்டு சொல்லுது. இன்னொரு மைண்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சுருக்க எல்லாத்தையும் ஒரு ஒரு பிளேட்டில் போட்டு அழகாக ஆர்கனைஸ் பண்ணி அதையும் ஒரு அழகான ஒரு வீடியோ எடுத்து காட்டிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாமே அப்படின்னு என்னோட இன்னொரு மைண்டு வந்து சொல்லுது. சரி இன்னொரு மைண்டு சொல்கிறத கேட்போம், இவ்வளோ தூரம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அழகாக வந்து கொஞ்சம் எனக்கு தோணுன மாதிரி ஒரு குட்டி ஒரு ஆர்கனைசிங் அழகாக அப்படி அப்படியே அடுக்கி வச்சு அது உங்களுக்காக ஒரு வீடியோ. ஆனால் எல்லாத்தையும் ஒவ்வொரு பவுலில் போட்டு அழகாக வந்து அடுக்கி பார்க்குறதும் ஒரு அழகு தான் இல்லையா, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஷேர் பண்ணது போக நாங்கள் அழகாக உட்காந்து எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டாச்சு. இந்த வடை, இந்த சுழியம் எல்லாமே வந்து எங்கள் மச்சி வீட்டிலேருந்து வந்துருந்துச்சி, வட்டலப்பம் எல்லாமே. அதனால் வந்துட்டு டைனிங் டேபிளும் கொஞ்சம் நல்லா நிறைஞ்சி நிறைவாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அண்ட் தேங்காய் பால் அண்ட் வந்துட்டு கருப்பட்டி கடல் பாசி வந்து வேறு லெவல் டேஸ்ட்டு. இன்ஷால்லா நான் ஃப்யூச்சரில் செய்யும்போது உங்களுக்கு ரெசிபியோடு வந்து ஷேர் பண்ணுறேன். அண்ட் இடியாப்பம் சிக்கன் கறிக்கு இன்றைக்கி உள்ள சைட் டிஷ் வந்து சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டு நான் சொன்ன மாதிரி பிரியாணி செய்யணும் அப்படின்னு ஒரு மைண்ட் வந்து எழுப்பி விட்டுச்சு. மனசு சொல்லுது எலும்பாத இங்கேயே தூங்கு, சாயங்காலம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தேன் இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து சிக்கன் மேரினேட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதுக்கு வந்து மசாலா எவ்வளோ ஈஸியாக போட்டுட்ருக்கேன் பார்த்தீங்களா. இந்த ஒரு மசாலா இருந்தால் போதும், இதுக்கிடையில் நம்ம வந்துட்டு வேறு எந்த ஸ்பைசஸும் ஆட் பண்ண தேவையில்லை. இதுக்கு முன்னாடி நம்ம மத்தியில் பயங்கரமாக வந்து ஹிட் அடித்த ருமீஸ் பிளண்டோட இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான். எப்பவும் சொல்கிற மாதிரி இந்த மசாலா மட்டுமே போதும். இது கூட நம்ம இஞ்சி பூண்டு அண்ட் வந்துட்டு வேறு எந்த ஸ்பைசஸும் சேர்க்க தேவையில்லை.
எல்லாத்தையுமே ரொம்ப பார்த்து பார்த்து பக்குவமான முறையில் வந்து இதோட சேர்த்துருக்காங்க. இது கூட வந்துட்டு நம்ம ஃபியூ ட்ராப்ஸ் லெமன் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா போதும். கெமிக்கல் இல்லாத ஒரு பொருள் இந்த மார்க்கெட்டில் கிடைக்கிது அப்படின்னாக்கா அது வந்து எவ்வளோ ஒரு நல்ல விஷயம். அதை வந்து கண்டிப்பாக நம்ம என்கரேஜ் பண்ணணும். அதே மாதிரி மந்தி மசாலாவும் பிரியாணி மசாலாவும் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு நீங்களே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க இல்லையா? அதே மாதிரி உங்கள் லிஸ்ட்டில் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சைடு பிரியாணி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்துட்டு இதை நல்லா அப்படி மேரினேட் பண்ணி ஊற விட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எடுத்து இந்த பக்கம் பொரிக்க போட்டுட்டேன். ஸோ இந்த சைடு வந்துட்டு ருமீஸ் பிளண்டோட பிரியாணி மசாலா இருந்ததுனால என்னோடய பிரியாணி செய்கிற வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சு போச்சு. அண்ட் வந்து சிக்கனுமே செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதில் வந்துட்டு நம்ம என்னென்ன கொடுக்கணும்னு நினைப்போமோ சிக்கனுக்கு அதெல்லாம் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு இதை நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம். நான் வந்துட்டு ஒன் கேஜி அளவுக்கு இன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி செஞ்சுருந்தேன். ருமீஸ் பிளண்டோட பிரியாணி மசாலா சேர்த்து தான் இன்றைக்கி வந்து வடி பிரியாணி செஞ்சுருந்தேன். ஸோ எங்கள் அண்ணனோட ஃபார்முலாவில் தான். இந்த ஃபார்முலாவோட உங்களுக்கு வந்துட்டு ருமீஸ் பிளண்டோட பிரியாணி மசாலா வரும். பிரியாணியோ இல்லை மந்தியோ செய்ய தெரியாதவங்க கூட சூப்பராக செஞ்சு கொடுத்து அசத்தலாம். ஸோ எங்கள் ப்ரோவோட ரிவ்யூவும் வந்திருக்கு, அதையுமே பாருங்கள்.
என்னங்க, மந்தி எப்படி இருக்கு?
எங்கள் நாகர்கோவில் அண்ணி வந்துட்டு மந்தியே செஞ்சது கிடையாது, அவங்களே செம்மையாக செஞ்சு அசத்திட்டாங்க. ப்ரோவோட ரிவ்யூ பார்த்தீங்களா? அரேபியன் ஸ்டைல் மந்தியை நம்ம வீட்டிலே செஞ்சு அசத்தலாம். இந்த மசாலாலாம் வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் லிஸ்ட் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவங்க ஷேர் பண்ணி விடுவாங்க. ஓகே, அதோட நம்ம விலாகை வந்து கன்டினியூ பண்ணுவோம். ஸோ காலையில் குக்கிங் பண்ணிகிட்டு இருக்கும் போதே பாதியில் போயிட்டு கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்துட்டேன். சாரீலாம் வந்துட்டு அதோட அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பிரியாணியெல்லாம் சமைச்சு முடித்து நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் இந்த பெருநாளோட சாரீ வந்து வேர் பண்ணி ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கலையேன்னு தோணுச்சு. சரின்னு சொல்லிட்டு வெயில் போகிறதுக்கு முன்னாடி அப்படியே இந்த ஈவினிங் பொழுதில் ஃபோட்டோஸ் எடுத்தால் நல்லாயிருக்கும் இல்லையா? நம்மளை நம்பி அங்கே ஒரு ஜீவன் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ண சொல்லி கேட்பாங்க இல்லையா? அண்ட் உங்களோடையுமே வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறனால ஸோ சகிம்கிட்ட கெஞ்சி கெஞ்சி கேட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுறா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தேன். அவன் அழகான கிளிப்பிங்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தான். அவன் வந்து நல்ல மூடில் இருக்கணும், அப்போ தான் வந்து வீடியோஸ் கிளிப்பிங்ஸ் எல்லாமே எடுத்து கொடுப்பான். இல்லை அப்படின்னாக்கா நான் வந்து கேட்டு கேட்டு டென்ஷன் ஆகிட்டு நானே வந்து செல்ஃபி தான் எடுக்கணும், அந்த மாதிரி சில நேரங்களில் நடக்கும். ஸோ அதோட கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தான், அழகாக இருந்துச்சு. அதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சேரீ வந்து எனக்கு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த வருஷம் வந்துட்டு பெருநாளுக்கு வந்து பெருநாளுக்கும் சரி இருபத்தி ஏழாம் கிழமைக்கும் சரி சேரீ தான் வேர் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து நிறைய ட்ரெஸ் எல்லாமே எடுத்திருந்தேன். சரி அப்புறம் அப்புறம் வேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்படியே நாள் ஓடிட்டா மாதிரி இருந்துச்சு. சமைச்சோம் சாப்பிட்டோம் தூங்கினோம், சமைச்சோம் சாப்பிட்டோம் தூங்கினோம், அப்படி தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாள் வந்து போச்சு. சரி இதுக்கப்புறமும் அப்படியே படுத்து படுத்து தூங்கினா சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீயை போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு எந்திரிச்சு வந்து டீ போட்டுக்கிட்டு இருந்தேன். ஸோ அம்மாவும் வந்திருந்தாங்க, அம்மா அத்தாவும் வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் சேர்த்து அப்படி போட்டுட்டு இருந்தேன்.
லாஸ்ட் டூ இயர்ஸ் வந்துட்டு சவுதியில் இருந்ததுனால சாரியே வந்து வேர் பண்ணலை. சாரீ எடுக்கணுன்னே தோணலை, எங்கே ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி வாங்குறது அப்படின்ட்டு. இந்த வருஷம் நிறைய ட்ரெஸ்ஸும் எடுத்திருந்தேன். இருந்தாலுமே வந்துட்டு இந்த சாரீ வேர் பண்ணியிருக்கும்போது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு இந்த சாரீலாம் வேர் பண்ணிவிட்டு வேலைலாம் வந்து சுத்தமாக பார்க்க முடியல, அது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு முடிச்சுட்டு குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் சென்று பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி பெருநாளோட அந்த டே எண்டிங் வந்து எங்கேயாவது வெளில போயிட்டு வந்தால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் இல்லையா? பிள்ளைங்க வந்து அத்தா இருந்திருந்தால் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க இல்லையா அப்படின்ட்டு மிஸ் பண்ணுவாங்க. அதனால வந்துட்டு வாங்க பசங்களாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளப்பி ஃபைனலி வந்துட்டு கூட்டிகிட்டு போயாச்சு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா சண்முகா விலாஸ். எனக்கு கல்யாணம் ஆகி நான் முதல் முதல்ல வெளில வந்து ஹபியோட வந்த இடம் அப்படின்னாக்கா அது இந்த இடம் தான். ஸோ அப்போலேருந்தே சென்டிமெண்ட்டாக இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஐபாக்கோ போகலான்னு சொன்னேன். பசங்க வந்துட்டு இல்லைம்மா இங்கே போவோம், கொஞ்சம் வெரைட்டியாக ஏதாவது சாப்பிட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. காலையிலேருந்து சாப்பிட்டுமே அது போதாதா அப்படிங்கிற மெயின் வாய்ஸோடு இருக்கட்டும், பிள்ளைங்க கேட்டாங்க இல்லையா, அதனால வந்துட்டு பீஸா அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு டின்னரை வந்து இங்கேயே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சண்முக விலாஸ்க்கு வந்தாச்சு. எப்படியும் வந்து பிரியாணி வந்து லெஃப்ட் ஓவர் இருக்கும். ஸோ அதுதான் வந்து நாளைக்கு, அது வேறு வழியே இல்லை. இன்றைக்கி செஞ்ச பிரியாணியை நாளைக்கு சாப்பிடும்போது சொர்க்கம் போல் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஃபீல். உங்களில் எத்தனை பேர் பெருநாளைக்கு செஞ்ச பிரியாணி தான் எங்கள் வீட்டில் மறுநாளும் இருந்துச்சு அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கூட யோசிக்காமல் டக்குன்னு கை தூக்கி வந்து கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் சப்பாத்தி இந்த மாதிரி சாப்பிட்டுட்டேன். இன்றைக்கி டே வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா ரொம்பவே கலர்ஃபுல்லாக ரொம்பவே அழகான ஒரு நாட்கள். நான் மிஸ் பண்ணது அப்படின்னா ஹபியை தான் ரொம்ப மிஸ் பண்ணேன். டூ இயர்ஸாக அவங்க கூட சேர்ந்து அங்கே உள்ள பள்ளியில் தொழுதது வந்தது எல்லாமே கொஞ்சம் அப்படி மெமரிஸ் வந்து கண்ணு முன்னாடி வந்துட்டு போச்சு. இருந்தாலும் வந்துட்டு நம்ம இந்த நேரம் வந்து பிள்ளைங்களுக்காக நம்ம ஆக்டிவாக இருந்து நம்ம அந்த இடத்துல இருந்து எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிறத நினச்சிட்டு ஹபியோட அப்பப்போ ஃபோனில் மட்டும் பேசிட்டு ஸோ இன்றைக்கி நாளை வந்துட்டு எவ்வளோ சிறப்பாக கொண்டாட முடியுமோ அவ்வளோ சிறப்பாக வந்துட்டு கொண்டாடியாச்சு. எந்த ஒரு மிஸ்ஸிங்கும் இல்லாமல் காலையில் செஞ்ச பசியாரியாக இருக்கட்டும், மதியானம் செஞ்ச பிரியாணியாக இருக்கட்டும், வேறு லெவலில் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்க்கு நான் நன்றி சொல்கிறேன். இனி வரப்போகிற பெருநாட்களில் வந்து எந்த மிஸ்ஸிங்கும் இல்லாமல் எல்லோரும் சேர்ந்து அவங்க ஃபேமிலியோடு கொண்டாடணும் அப்படின்ட்டு நானும் உங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்கிறேன். நீங்களும் எங்களுக்காக, அதாவது ஹபி எங்களோட சேர்ந்து பெருநாள் கொண்டாடணும் அப்படின்ட்டு நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. நாங்களும் ஃபேமிலியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு. அண்ட் உங்களோட பெருநாள் எப்படி போச்சு அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த விலாகும் முடிகிற நேரம் வந்துருச்சு. உங்களை ரொம்ப காக்க வச்சு இந்த விலாகை போட்டதுக்கு நான் வந்து ஒரு சாரியும் கேட்டுக்கிறேன். அடுத்தடுத்த விலாகு சீக்கிரமே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.